Vijay மௌனியாக இருக்கிறார். நேற்று அவர் தனி சாப்பரில் சென்றார் அல்லது குட்டி விமானத்தில் சென்றார். சிபிஐயினுடைய விசாரணை, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், இதை பற்றியான உங்களின் பார்வை செய்திகளை தாங்க.
சாதாரண பொதுமக்களுக்கு கிராமத்தில் இருக்கிற, நகரத்தில் இருக்கிற அப் எல்லாத்துக்குமே வந்து vijay அப்படின்னா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். நம்ம வந்து இப்போ சொல்லணும்னு நினைக்க விடுற விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியை கழட்டி விடுற செய்தி வருதோ அன்னைக்கு வந்து பரபரப்பா கழட்டி விட போறாரு.
அதாவது அப்போ களத்தை விட வாய்ப்பு இருக்கும்.
அது இன்னும் இருக்கு, இன்னும் வந்து அந்த கதவை வந்து அடைக்கலை.
அதாவது பிஜேபிக்கும் எடப்பாடிக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது.
பெரிய பனிப்போர் எக்கச்சக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா vijay வந்து இந்நேரம் அசுர பலத்தோட இந்நேரம் ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக திமுக கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்கணும். இந்நேரம்
அட்டன்
விரலை காணோம், அவங்களுக்கு கண்ணை காணோம், எங்கே கண்ணு தெரியல, தேடிட்டு இருக்காங்க.
பிஜேபி தரப்புல ரெண்டு ஒரு அழுத்தம் இருக்கிறதாக கேட்கப்படுது.
ஓகே,
நேற்று கூட என்கிட்ட கேட்டாங்க, அது என்ன மாதிரி அழுத்தம்?
ம்
நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் இன்டர்நேஷ்னல் பகுப்பாய்வாளர், இந்திய அரசியல் தேசிய மற்றும் மாநில ஸ்ட்ராட்டஜிக்கல் நிலைப்பாட்டை, அரசியல் நிலைப்பாட்டை பேசுறதுக்கு ஆய்வாளராக நம்மோடு திரு ghazali வந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறேன். சார் வாங்க.
ஒன்
சார், இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான களம் நெருங்கி இருக்கிறது. அமித்ஷா ஒரு பக்கம் அங்கே களம் காண்கிறார், இங்கே காங்கிரஸ் திமுக, மற்றொரு பக்கத்தில் vijay மௌனியாக இருக்கிறார். நேற்று அவர் தனி சாப்பரில் சென்றார் அல்லது குட்டி விமானத்தில் சென்றார். சிபிஐயினுடைய விசாரணை, Central Bureau of Investigation had been done. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் மோர். அவரிடத்துல நிறைய கிடுக்குப்பிடி கேள்விகள் இன்றும் தொடரப்போகிறது. ஆனால் இன்று எனக்கு பெர்மிஷன் கொடுங்க, பொங்கல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறதாக வந்துட்டதாக என்னமோ செய்தி வருது. இதை பற்றியான உங்களின் பார்வை செய்திகளை தாங்க.
இதில் வந்து நம்ம vijay அங்கே சிபிஐ ஆஃபீஸில் அவர் போனது, அப்புறம் அங்கே விசாரித்தது, கிடுக்குப்பிடி கேள்விகள், அதெல்லாம் வந்து நமக்கு இது எதுவும் பேச போகிறதில்ல. என்னென்னா சிபிஐயில் வந்து சிபிஐன்னு வந்துட்டாலே அவங்க வந்து கிடுக்குப்பிடி கேள்வி தான் எல்லாத்தையும் கேட்பாங்க.
எல்லாரையும்
அதனால் இது விஜய்க்கு வந்து ஸ்பெஷல் கிடையாது. ஓகே, இன்னொன்று வந்து அங்கே அவர் தனி விமானத்தில் போகிறது வந்து இங்கேருந்து கரூருக்கு போகிறதுக்கே திருச்சிக்கு தனி விமானத்தில் போகிறார். அப்புறம் இங்கே போகிறதுக்கு ஈரோடு போகிறதா இருந்தால் கோயம்புத்தூருக்கு போயிட்டு அங்கே தனி விமானத்தை போகிறார். அதனால் தனி விமானங்கிறது அவருக்கு வந்து பழக்கப்பட்டது. ஆமாம், ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு வந்து ரிசப்ஷனுக்கு இங்கே கோவாவுக்கு போகிறதுக்கு த்ரிஷாவோட வந்து தனி விமானத்தில் போனார். ஸோ தனி விமானத்தில் போகிறது அவருக்கு வந்து பழக்கப்பட்டது. அதனால் அது வந்து பெரிய செய்தியே இல்லை. அது போக அவரை விசாரிக்க கூப்பிட்டாங்கன்னு இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் செய்தி. முன்னாடி வந்து தமிழ்நாடு அரசு அவரை வந்து எஃப்ஐஆரில் சேர்க்கலை, ஆனால் சிபிஐயில் வந்து அவரையும் சேர்த்துருக்காங்க. அதுக்கு வந்து பல ஆரோடங்கள் எக்கச்சக்கமாக பேசிட்டாங்க. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இப்போ சாதாரண பொதுமக்களுக்கு கிராமத்தில் இருக்கிற, நகரத்தில் இருக்கிற அப் எல்லாத்துக்குமே வந்து vijay அப்படின்னா என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு தெரியும். நம்ம வந்து இப்போ சொல்லணும்னு நினைக்க விடுற விஷயம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் கடைசியிலையோ மே ஆரம்பத்துலேயோ நமக்கு வந்து தேர்தல் நடக்க போகுது. இப்போ என்ன, நம்ம வந்து பொங்கல் வந்துட்டோம். ஜனவரி பதிமூணு பதினாலு பொங்கல் வந்துச்சு, பொங்கலுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு இருபது நாளுக்குள்ளே எஸ்ஐஆரோட ஃபைனல் லிஸ்ட்டு வந்துடும். வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இப்போது எந்த கட்சி எதோட கூட்டணி அப்படின்னு வருது இல்லையா, அந்த பரபரப்பே இன்னும் இல்லை. ஆக்சுவலாக ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில், டிசம்பர் கடைசி ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் நேரம் வந்து பயங்கர பரபரப்பாகி ஊர் உலகம் பூரா எல்லா இடமும் வந்து ஒவ்வொரு தலைவர்களும் வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு, இப்போ இந்த இடத்துல போகும்போது திமுக தலைவர் போகும்போது இங்கே என்ன அண்ணா திமுக போக முடியாது, போ அது இது இது கான்ட்ரடிக்ஷன் ஆகக்கூடாது. அப்போ டூர் ப்ரோக்ராம் போட்டு பயங்கர பரபரப்பாக, ஏன்னா அவங்க சொந்த தொகுதிக்கும் போகணும் அப்படின்னு இந்நேரம் வந்து எந்த தலைவரும் எங்கேயும் சாதாரணம் இல்லாமல் அரசியல் செய்திகள் வந்து பயங்கர உச்சத்தில் இருக்கும் எப்பவும். அது எனக்கு தெரிஞ்சு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த அரசியல் செய்தி இந்த மாதிரி பீரியடில் இருந்ததை விட இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஐம்பது பர்சன்ட் தான் இருக்குது.
ரொம்ப கம்மியாக இருக்கு, பரபரப்பே இல்லை.
ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, பரபரப்பே இல்லை. என்னென்னா என்னென்னா ஒரு பக்கம் இது ரெண்டு விஷயமா சொல்லலாம்.
ஏன் அப்படி?
ஒரு பக்கம் வந்து திமுக இன்னும் வலிமையாக இருக்குது, ஓகே, அப்போ அதில் என்ன பரபரப்பு இருக்க போகுது?
திமுக வலிமையாக இருக்கா?
இன்னும் வலிமையாக இருக்குது.
சரி,
இன்னும் ஓவரால் பார்த்தா நாற்பது பர்சன்ட் வச்சு இன்னும் வலிமையாக இருக்குது. கூட்டணி அப்படியே இருக்குது. இடையில வந்து சின்ன சின்ன சலசலப்பு வந்து காங்கிரஸ் வச்சு வந்தாலுமே அது வந்து காங்கிரஸ் தனக்கே தெரியும், வந்து தனக்கு வந்து கால் கிடையாது, இன்னொருத்தன் தோளில் தான் உட்காந்து போகிறோன்னு தெரியும் இங்கே தமிழ்நாட்டில். அதனால் காங்கிரஸ் வந்து சும்மா வெட்டி சலசலப்பு. அப்போது திமுக வந்து கழட்டி விட்டாச்சுன்னா இவங்க வந்து அனாதைன்ற அளவுக்கு வந்து தெரியும். ஓகே, அதனால் அவங்க வந்து இது வந்து பெரிய விஷயமே இல்லை. அப்புறம் திருமாவளவன் வழக்கம் போல் ஸ்ட்ராங்காக திமுக கூட தான் நிற்கிறாரு, கொள்கை கூட்டணியாக நிற்கிறாரு. சரி, இப்போ ஏடிஎம்கே வந்து வேறு வழி இல்லாமல் பிஜேபியோட கூட்டணி அப்படின்னு இருக்குது. என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியை கழட்டி விடுற செய்தி வருதோ அன்னைக்கு வந்து பரபரப்பாகும், கழட்டி விட போகிறாரு.
அதான் அப்போ களத்தை விட வாய்ப்பு இருக்கும்.
அது இன்னும் இருக்குது, இன்னும் வந்து அந்த கதவை வந்து அடைக்கலை.
அதாவது பிஜேபிக்கும் எடப்பாடிக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை வரும்.
பெரிய பனிப்போர் எக்கச்சக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி,
ஓகே, கூட்டணி எப்போ இன்னொன்று என்ன, சீட் ஷேரிங் இருக்குல்ல, அந்த தொகுதி உடன்பாடு வந்து இன்னும் வந்து முடிவுக்கு வரலை.
ஆமாம் ஆமாம், அது கோயம்புத்தூர்லாம் நிறைய கேட்குறதாங்க.
கோயம்புத்தூர், திண்டுக்கல் ஏரியா, அப்புறம் வந்து சவுத்தில் கன்னியாகுமரி, அது போக வந்து சென்னை, இப்படி ஆரம்பித்து டெல்டாவில் கொஞ்சம்.
அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே எங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கெல்லாம் அவங்க கேட்குறாங்க.
ஏன்னா ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, மற்ற இடம் பூரா டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போது டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல வந்து அவங்க கேட்க மாட்டாங்கல்ல. அப்போது ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கு. இப்போது எடப்பாடி பழனிசாமி இபிஎஸோட தலைமையில் இந்த அதிமுக எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது? மொத்தத்துக்கு கொங்கு பெல்ட்டில் ஒரு எழுபது இடங்கள்ல வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்குவோம். அதை தாண்டி எழுபது தொகுதிகள் ஸ்ட்ராங்காக இருக்குது.
எழுபதா?
அதை தாண்டி மிச்சம் இருக்கிற ஒரு நூற்றி எழுபது தொகுதிகள் பக்கம், நூற்றி அறுபது தொகுதிகள் இல்லை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது தொகுதிகள் ஏடிஎம்கேக்கு பெருசாக ஒன்றே காணும். அப்போது ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலில் ஒரு எண்பத்தி நாலு எண்பது எண்பத்தி நாலு தொகுதி வந்து ஓரளவு அது நல்லா ரெப்ரஸன்டேஷன் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓ, அப்படி ஓவரால் சொல்றீங்க நீங்க இரநூத்தி முப்பத்தி நாலுல.
அதை விட்டாச்சுன்னா, ஏன்னா மதுரையில் வந்து ஒரு செல்லூர் ராஜா இருக்கட்டும், அப்புறம் இங்கே வந்து திண்டுக்கல்ல இங்கே இருக்கட்டும், அப்புறம் வந்து சிவகாசி திரு சில்லுபுத்தூரில் அந்த மாதிரி அங்கங்கே இண்டிவிஜுவல் இருக்காங்க இல்லையா, அப்புறம் க கடம்பூர் ராஜா இருக்கட்டும், இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதை விட்டாச்சுன்னா ஒரு எண்பது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு தொகுதியை போக நூற்றம்பது தொகுதியில் வந்து ஏடிஎம்கே வந்து பெருசாக இல்லை.
ஓ, அந்த மாதிரி. அப்போ அந்த நூற்றம்பது தொகுதியில் நடிகர் விஜய்னு ஒருத்தர் இருக்கார்ல,
ம் vijay அதான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ இப்போ என்னென்னா vijay வந்து இந்நேரம் அசுர பலத்தோட இந்நேரம் ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக திமுக கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்கணும்.
அதுக்கு என்ன
இந்நேரம்
அட்டல்
விரலை காணோம், அவங்களுக்கு கண்ணை காணோம், எங்கே கண்ணு தெரியல, தேடிட்டு இருக்காங்க.
ஓட்டத்தில் பின்தங்கிட்டார். காரணம் ஏ என்ன காரணம்?
பயங்கர பின்தங்கி. என்ன பிரச்சனைனா, என்ன காரணம்னா, நம்பர் ஒன்று வந்து கரூரில் ஸ்டாம்பீடு நடந்துருச்சுல்ல, அதுக்கு தான் பொறுப்பு எடுத்துக்கறல.
ஆமாம்,
பொறுப்பு எடுத்துக்கலைனாலே என்னாச்சு, இன்னொருத்தன் வந்து சப்போர்ட்டுக்கு வர்றான்னா அவன் சுயநலத்தானே வருவான். இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்க சப்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து vijay வச்சு நம்ம வந்து விளையாடலான்னு வருவான். vijay வந்து நாளைக்கு தூக்கி உட்கார வச்சு மனையில் தூக்கி உட்கார வச்சு முதலமைச்சராக்கி அழகு பார்க்க அவன் வருவாங்க. அப்போது விஜ் விஜய்க்கு வந்து அது வந்து புரியலையோ அல்லது நிர்பந்தமோ தெரியாது.
இப்போ அந்த ஸ்டாம்பைங் பொறுத்து இவர் வந்து இன்னுமே he's going to be mute mode.
அது என்ன பிரச்சனைனா, ஸ்டாம்பேடு பிரச்சனை வந்து புதுசு இல்லை.
ஏன்னா அதை பற்றி எதுவும் சொல்லலையே.
அன்னைக்கு நாற்பத்தோரு பேர், அன்னைக்கு நாற்பத்தோரு பேருங்கிறது பிரம்மாண்டமே ஒழிய அது புதுசு இல்லை.
எது
அந்த கல அது கூட்டத்தில் வந்து நெ நெரிசல் வந்து மரணம் இருக்குல்ல, அது வந்து புதுசு இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து திருச்சியாக இருக்கட்டும், நாகப்பட்டினமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. ஒன்று ரெண்டு நாலு நிகழ்ந்திருக்கு.
அது இதே இதே விஜய்க்கா vijay
கூட்டம் விஜய்க்கு vijay கூட்டத்தில் இது மொத்தம் நாற்பத்தொன்னுங்கிறது இல்லை, ஐம்பதை தாண்டி மொத்த மரணங்கள்.
விக்கிரவாண்டி.
விக்கிரவாண்டி எல்லா இடத்துலையும் மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. விக்கிரவாண்டியாவது இப்போ இதில் ட்ரெயினில் வந்தாங்க, இங்கே அடித்தாங்க, அடிபட்டாங்க, வேற.
அப்போ ஒரு தமாசக, he's a man of death.
இன்னொன்று அது அப்படி நம்ம படாருன்னு சொ
இல்லை, அவரை நான் பொதுவாக சொல்கிறேன், அவர் போகிற இடங்களுக்கே சாவு.
இல்லை, அதை கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இதுக்கு ம மனசில் வந்து ஐயோ நம்ம ரசிகர்கள் நம்ம நம்மளை நேசித்தவங்க இப்படி போயிட்டாங்கன்ற அந்த ஒரு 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 படபடப்பு இருக்குல்ல, அது இல்லை.
ஏன் நாற்பத்தோரு பேர்
கேஷ் அவர் அப்படித்தான். நாற்பத்தோருங்கிறது ஒரு இடத்துல, இதுக்கு முன்னாடி நாலு பேருன்னு உயிர் இல்லையா, அது அது குடும்பம் இல்லையா, நாலு பேர் ரெண்டு பேர் அப்படின்னு இதெல்லாம் நடந்துச்சா? அப்போது கரூரில் நாற்பத்தொன்னுங்கிறது வந்து இந்த ஒன்று ரெண்டு நாலுன்னு வந்த விளைவுகளோட உச்சம் வந்து கரூரில் நாற்பத்தி ஒன்று.
சார், நீங்கள் சொல்கிற பார்த்தா அவர் கொஞ்சம் கில்ட்டி கான்சியஸ் இல்லையா?
சுத்தமாக இல்லையே.
அப்போது கில்ட்டி கான்சியஸ் இல்லை. இன்னொன்று, பனையூர் விட்டு வெளியே வர்ற பயந்துக்கிட்டோ அல்லது முதல்ல அலட்சியம், நான் யார் தெரியுமா அப்படின்ற அலட்சியம், அதுக்கப்புறம் ஐயோ இப்படி போயிடுச்சே நம்ம திரும்ப வந்து என்ன நடக்குமோ அப்படின்ற பயம், தயக்கம் ரெண்டு சேர்ந்து அவர் வந்து முடக்கிருச்சு. அப்போது ஏற்கனவே நடிகராக இருக்கும்போது உள்ளவே இருப்பார், வெளியே வரமாட்டார். அங்கே வந்து கூட்டத்தில் வந்தால் நடிச்சுட்டு அப்படி கேரவனில் போயிடுவார். அவருக்கு அது ஓகே இருக்கும். அரசியல் வந்தாச்சுன்னா மக்களோட மக்களை கலந்து போகணும்ல. ஆனால் அவர் மேலே வந்து எதிர்பார்ப்பு ஒரு சாதாரண எதிர்பார்ப்பு இல்லை. நான் வந்து வெளியில் ஊர் ஊராக போய் சுற்றும் போது நான் கேட்டதில் பார்த்தா ஆச்சரியப்பட்டேன். vijay மேலே நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு உள்ள ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஒரு மாற்றம் வேணும், vijay வரட்டும் அப்படின்னு அவ்வளோ பேர் பேசுனாங்க.
இப்போவும் அப்படித்தானே இருக்கு.
இது குறைஞ்சிருக்கு. ஏன்னா பரபரப்பு இல்லையா. அவர் இவர் நம்மளை நம்மளை தூக்கிட்டு போவார், நமக்கு நல்வழி காட்டுவாருன்னு சொல்லி அவர் காட்டினா தானே பின்னாடி போவாங்க.
சரி, பின்னாடி போகலை.
மேய்ப்பன் கரெக்டாக இருந்தால் தானே ஆடு பின்னாடி போகும்.
சரி சரி சார், டிஎம்கே ஏடிஎம்கே மீது வெறுப்பு கொண்டவங்க தானே இவர் மேலே கிரைஸ் இருக்கும்.
ஆனால் இப்போ வேறு வழி இல்லாமல் ஆ
இப்போ வழி இல்லாமன்னா சரி, இவர் பரபரப்பான எலெக்ஷனில் இவருடைய சின்ன வைக்கும்போது அந்த ஆட்கள் நீங்கள் சொன்னது யங்ஸ்டரை தாண்டி அந்த மத்திய தர வகுப்பினரும் ஏடிஎம்கேக்கு போட வேணா, டிஎம்கேக்கு போட வேணா, விஜய்க்கு போட தானே செய்வாங்க.
ம் இல்லை என்னென்னா இல்லை விஷயம் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ப பெரிய வந்து விஸ்வரூபம் எடுத்து வந்த நேரத்தில் டிஎம்கே வந்து சும்மா இருப்பாங்களா?
தானாக போய்
எத்தனை வருஷம், எழுபது வருஷம் மேலே இருந்த கட்சி இல்லையா, சும்மா இருப்பாங்களா? என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல அடித்தாங்க. இந்த மாதிரி பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா, போன வருஷம் பொங்கலுக்கு வந்து வெறும் இது மட்டும் கொடுத்தாங்க, காசு கொடுக்கல கொடுக்கல அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தாங்களா இந்த ஞாபகத்தில் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. போன வருஷம் கொடுக்கல, அதுக்கு வருஷம் கொடுத்தாங்க.
போன வருஷம் கொடுக்கல, ஆயிரம் ரூபா ஆய இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க.
ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஒரு முறை ஆயிரத்தி ஐநூறு.
ஆனால் இருபத்தி ஒன்றில் பொங்கலுக்கு வந்து ஏடிஎம்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க, ஏடிஎம் கொடுத்தாங்க.
ஆ ஏடிஎம்கே.
இப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஏன்னா போன வருஷம் ஆயிரம் ரூபா கொடுக்கல, அதையும் சேர்த்து வச்சு ரெண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம் சேர்த்து மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்களா. இந்த மூவாயிரம் ரூபா வாங்கின மக்களில் வந்து நிறைய பேர் வந்து vijay வந்து பரவாயில்ல வரட்டும்னு நினச்சவங்க, இவர் என்ன இப்படி இருக்காரு பயந்து போய் இருக்காருன்னு சொல்லி அவருக்கு அவர் நேசித்தவங்க நேசம் நேசம் அப்படி இருக்குது, ஆனால் ஓட்டு வந்து இவருக்கு வேண்டாம், டிஎம்கே பரவாயில்ல அப்படின்ற நிலைமைக்கு பத்து லட்சம் க லேப்டாப்பு மாணவர்களுக்கு, பத்து லட்சம்ங்கிறது ஒரு சாதாரண நம்பர் இல்லை. ஒரு வீட்டில் ஒரு லேப்டாப் ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு போகுதுன்னா அந்த வீட்டில் ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு நாலு ஓட்டு இருக்கும். ஓகே, அந்த பசங்களில் வந்து பாதி பேர், கொஞ்சம் பேர் வந்து இது வந்து அழிச்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஸ்டாலின் படத்தை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் அந்த வீட்டில் பத்து லட்சம் பேரில் அஞ்சு லட்சம் வீடாவது வந்து பரவாயில்ல நம்ம ஸ்டாலினுக்கு இங்கே ஓட்டு போட்டுடலாம் நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போது. அது இல்லாமல் இருபது வருஷமாக வந்து பெண்டிங்கில் கிடந்த இன்சூரன்ஸ் இது பென்ஷன் பணம் அதுக்கு வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து டி டிஎம்கே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கம்மி ஆகுதோ அப்படின்றது, கம்மி ஆகலைன்றது வந்திருக்கா. அது போக இவருக்கு வந்து சிபிஐ என்கொயரி வந்த உடனே இவர் மேலே இருந்த பெரிய அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் அல்லது ஒரு கரிஷ்மேட்டிக் வியூ இருக்கும் இல்லையா, அது வந்து குறைஞ்சிருக்கு. அதனால் இவர் அடுத்து வந்து எப்படி வீரியமாக வரப்போகிறாரா இல்லையா?
இந்த என்கொயரியில் ஒரு கடைசி கேள்வி, பிஜேபி தரப்பில் ரெண்டு ஒரு அழுத்தம் இருக்கிறதாக கேட்கப்படுது.
ஆ ஓகே
நேற்று கூட என்கிட்ட கேட்டாங்க.
ம்
அது என்ன மாதிரி அழுத்தம்
ரொம்ப சிம்பிள். அவங்க வந்து கூட்டணியில் சேரணும்னு சொல்கிறதுக்கான அழுத்தம் இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம்
ஆனால் கூட்டணியில் சேர்த்தாங்கன்னா அது வந்து இவருக்கும் வீழ்ச்சி, அவங்களுக்கும் பெரிய ப்ளஸ் இல்லை இருக்கும்.
அவங்க பிளஸ்ல இவர் முழுமையாக
அதாவது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். எப்படின்னா இப்போ இப்படி வச்சுக்கோமே, இப்போ டிஎம்கே பிஜேபி அவங்க வந்து ஓவராலாக வந்து ஒரு நூறு தொகுதி பக்கத்தில் அவங்க வந்து ரொம்ப சேலஞ்ச் பண்ணி நிறைய இடங்கள்ல வந்து மைனர் ஓட்டு வித்தியாசத்தில் வந்து தோக்கலாம் ஜெயிக்கலாம். அப்படி எடுத்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது இடத்துல ஜெயிக்கலாம் மொத்தத்துக்கு ஓவராலாக. vijay சேர்ந்தனால என்ன நடக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு இருபது தொகுதியில் ஜெயிக்கலாம்.
அவ்வளோதான்.
ஏன்னா ஓட்டு டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அங்கங்கே எங்கெல்லாம் த நிற்கிதோ அது வந்து இங்கே இங்கே போய் சேரும். அதை தாண்டி விஜயோட எதிர்காலம் வந்து சூனியமாயிரும், பூஜ்ஜியமாயிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், இவர் வந்து எப்படி பார்த்தாலும் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய ராஜதந்திரி. அவர் வந்து vijay வளர விட மாட்டாப்புல. vijay வந்து எப்படின்னா வேறு யாரையும் வந்து மேடையில் கூட யாரையும் கூட நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆள் vijay.
vijay
அப்படிங்கும்போது வேறு யாரையும் வந்து தலைவராக பெருசாக வந்து கொண்டு வர மாட்டாப்புல. அப்போது விஜயோட நிலைமை வந்து திருசங்கு சொர்க்கம் மாதிரி தான் இப்போ இருக்குது. இப்போ அவரால் படார்னு வந்து இந்நேரம் வந்து ஊர் ஊராக போய் பயங்கர வார வாரம் போட்டுட்டு இருக்கணுமே, அது போட முடியாமல் அந்த டூர் ப்ரோக்ராம் பூரா போய் வீணாக போய் இன்றைக்கி என்னாச்சு, பொங்கல் வந்துருச்சு. அவர்
சார் இப்போ நான் இல்லையே சார், இப்போ இப்போல்லாம் நிறைய கூட்டங்கள் போயிருக்குல்ல.
பொங்கல் வந்துருச்சு, அவர் படம் ரிலீஸ் ஆக முடியல. இருபத்தோராம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நேற்று பன்னெண்டாம் தேதி இவர் இப்போ சிபிஐயில் போன உடனே இவங்க வந்து இடைக்காலத்தில் வந்து உச்ச உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க, அர்ஜென்ட் இதாக பெட்டிஷனாக கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஓகே எடுத்துக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இன்னும் வந்து அதுக்கான முடிவு தெரியல. இன்னும் என்னத்தை வந்தாலும் இந்த படம் வந்து இந்த படம் ஒரு மாதிரி போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. ஏன்னா இதுக்காக எப்போ வந்தாலும் படம் வந்து ஓரளவு ஓடும். ஆனால் இவங்க எதிர்பார்த்த மேக்னிடியூட் இருக்குல்ல, அது வந்து கிடைக்கிற வாய்ப்பு இல்லை. இந்த இடத்த வந்து பயன்படுத்தினது வந்து பராசக்தி கொஞ்சம் பயன்படுத்தினாங்க, சிறைன்ற படம் பெருசாக பயன்படுத்தினாங்க. ஓகே, அந்த மாதிரி அவங்க ரெண்டு ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு இது வந்துருச்சு. ஆ
இந்த ரெண்டு படமே வலதுசாரிகளுக்கு ஆப்போசிட்டாக தான் தெரியுது.
ஆப்போசிட். ஆமாம் ஆமாம், சிறையாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும்.
ஆமாம், ரெண்டு படம், ஒன்று தமிழ், இன்னொன்று மைனாரிட்டி சிறை.
ஆனால் அது வந்து இப்போதைக்கு மைனாரிட்டி. அப்போ நல்ல ரெண்டுமே வந்து நல்ல ஒரு இடத்துல நல்ல கலெக்ஷன் நல்லது வந்துருச்சா. இப்போ இந்த நேரத்தில் வந்து விஜய்க்கு அவர் வந்து இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாக பார்த்து நேரம் கூட்டணி என்ன, இது என்ன, அந்த கட்சி, ஏன்னா இந்த கட்சிகள் சேர வருவாங்கல்ல. இப்போ உதாரணத்துக்கு டிடிவி சேரணும்னு வச்சுக்கலேன், இவர் இப்படி போயிட்டு இருக்காரு, இவர்கிட்ட போய் சேர்ந்து நம்ம என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கும்.
தயக்கம் வந்துடும்
அந்த தயக்கம் எல்லாருக்கும் வந்துச்சு அப்படின்னா கூட்டணி ஒழுங்காக வராது. அதுக்கப்புறம் வேட்பாளர் அறிவிக்கணும். அப்போ என்ன செய்வாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து வெறுங்கையோடு வருவாங்க. வேட்பாளர் வெறுங்கையோடு வந்தால் அவங்க வந்து எப்படின்னா ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் பத்து கோடி ரூபா செலவு பண்ணணும் ஒரு தொகுதிக்கு புதுசாக வர்றவங்க.
குறைஞ்ச
ஆனால் இதே இது வந்து நான் கேள்விப்படுற வரைக்கும் டிஎம்கே வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ண போகிறதா. அதுக்கு சற்றும் குறையாமல் முக்கியமான இடங்கள் பூரா வந்து ஏடிஎம்கே பிஜேபி அவங்களும் ஒரு இருபது கோடி ரூபா பணம் இருக்குது, செலவு பத்து கோடி ரூபா வேணும்.
அவங்களும் பெரிய அளவு பணம் இருக்கு, இவர் அதை மீட் பண்ண முடியாது, கஷ்டம்தான்.
ஆனால் ரசிகர்களாக இருந்து ஆர்வ கோளாறுல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்க, நாளைக்கு வந்து ப காரில் டீசல் போடுறதுக்கே அடுத்தவங்க காசு வாங்கிட்டு போகிறவங்க வேட்பாளர்னு என்ன செய்ய போகிறாங்க? வேட்பாளர் நிறையா வரலாம், ஆனால் பணம் செலவு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் டிஎம்கே ஆட்களை சண்டை போடுறதுக்கு, ஏன்னா அங்கே வந்து உள்ளுக்குள்ள லோக்கலில் சண்டை வரும், அவங்கள வந்து அப்புறம் மேனேஜ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து தகுதியான ஆட்கள், இந்த தகுதி சொல்லி ஆட்கள் வந்து கஷ்டம். அப்போ இதெல்லாம் சேர்ந்து இனத்தை போட்டாலுமே அவங்க வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு சலசலப்பு இதெல்லாம் பெருசாக வராது அப்படின்னு தான் தோணுது. இதுக்கப்புறம் வந்து எங்கே போய் இந்நேரம் இப்போ ஆக்சுவலாக ஒரு பக்கம் பார்த்தா எடப்பாடி வந்து ஊர் பூரா சுற்றிட்டு வர்றாரு, டிஎம்கே வந்து ஏதோ ஒரு வழியில் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க, லை லைம்லைட் இருந்துகிட்டே இருக்காங்க.
இருக்கும்.
இவங்க மட்டும்தான் இன்னும் வந்து பின்தங்கி இருக்காங்க, அவ்வளோதான்.
சரி
இப்போ வந்து vijay வந்து சிபிஐ போனதுனால அவர் இப்போ ஜன என்னெல்லாம் நினச்சாரோ, ஜனநாயகம் சூப்பர் கிட்டாக நினச்சா ஜனநாயகம் ரிலீஸ் ஆகலை, இவர் வந்து சிபிஐ வந்ததுனால ஆக சூப்பர் நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினச்சாங்களா, சிபிஐ வந்து இவரே என்கொயரி கூப்பிட்டாங்க. அதுவே என்னாச்சுன்னா இங்கே நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி இவர் வந்து சிபிஐ கூப்பிட்டதுனால பிஜேபிக்கு எதிராக வந்து கழுத்தில் கத்தி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாமே மக்கள் மத்தியில் இவருக்கான இமேஜ் குறையும்.
சரி
அதனால் குறைஞ்சி ஓவராலாக வந்து இன்னைக்கு ஆசான் நவ் வந்து விஜயோட இமேஜ் வந்து ஒருபடி இறங்கியிருக்கு.
சார், இவ்வளோ நேரம் நம்ம நிறைய பேசுகிறோம். நீங்கள் தமிழ்நாட்டுடைய அரசியலை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நடிகர் vijay, எலெக்ஷனுடைய காலங்கள் நெருங்கி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ தற்போதைய கள நிலவரத்தை நம்ம அனலைஸ் பண்ணிட்டோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம் சார்.
சந்திப்போம் சந்திப்போம்.
நன்றி.